S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓவர் சைஸில் இரண்டு Hf சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஓவர் சைஸான Hf சினை மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் அழகில் சிறந்த மாடுகளாக இருக்குது. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். முதலாவது அவர் தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஸோ இதுதான் அந்த மாடு. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் தலையீத்து சினை மாடுங்க. அழகில் சிறந்த அட்டகாசமான ஓவர் சைஸில் சரியான குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து கிடாரி ஆறு பல்லில் பெருமாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு இருபது முதல் இருபத்தைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு இருபது லிட்டர் சாதாரணமாக கறவை கறக்கூடிய மாடாவே இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல பெருமாடாக இருக்குங்க. ஒரு லாபகரமான பண்ணை அமைக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், லாபகரமாக நடத்திட்டு வர பண்ணையாளர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே ஓவர் size Hf மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கலர் பேட்சில் அட்டகாசமான ஒரு ஓவர் size Hf மாடு. இருபத்தைந்து நாளில் கண்ணு ஈனிடும்ன்றாங்க. இருபது லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. ஆறு பல்லு தலையீத்து சினைக்கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத அடுத்த வீடியோவும் பாருங்கள். ஸோ வீடியோட கடைசியில் சொல்லலாம். நல்ல தரமான மாடாக இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. நாலு காம்பு நல்ல ஸ்பேஸில் இருக்குது. இன்னும் ஒரு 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 இருபது நாளில் நல்லா மடி எடுத்துரும். அப்போ பார்க்க வேறு லெவலில் இருக்கும். சரி, ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. ரெண்டு மாட்டுக்குமே போட்டி போடுங்க கலர் பேட்ச்சு. நல்ல கலர் பேட்சில் அருமையான ஓவர் சைஸ் சினை மாடுகள்ங்க ரெண்டுமே. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த கருங்காமோ ரோஸ் காமோ கலந்தா மாதிரி இருக்குது. இந்த மடியமைப்பும் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் இருக்குங்க. இந்த மாதிரியான மாடுகள் பர்டிகுலராக கேட்குறாங்க. அது இல்லாத இந்த மாதிரியான மாடுகள் வந்தாலும் நம்ம வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம், இது மாதிரியான மாடு வந்திருக்கு அப்படின்றதையும். இது ஒரு நல்ல தரமான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பெருமாடு. ரெண்டு மாட்டையும் ஒன்றா நிற்க வச்சிங்கன்னா ஒரே ஈக்குவலாக இருக்குங்க. நல்ல சைஸில் இருக்குது. நல்ல உடற்கட்டமைப்பில் இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக ஜோடி கறவை திறன் ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்ல பெருங்கூட்டு மாடுகளாக இருக்குது. ஓவர் சைஸ் மாடுகளாக இருக்குது. அருமையான கலர் பேட்சில் நல்ல தரமான ஹெச்எஃப் மாடுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து எந்த ஏரியாவுக்கும் மாடு டெலிவரி அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நிச்சயமாக நல்ல பண்ணையாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த இரண்டு மாடுகளும் அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வீட்டு தேவைக்கு மாடு தேவை அப்படின்னாலும் ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஜோடி மாடுகளாக பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு இந்த இரண்டு மாடுகளுமே நல்ல பொருத்தமான மாடுகளாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். அதே போல் இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். கறவைக்கு காலணிக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதே டயத்தில் மாடு நல்ல குவாலிட்டிலேயே விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பதினைந்து நாள் இந்த மாட்டுக்கு டைம் இருக்குன்னா அந்த மாட்டுக்கு ஒரு இருபத்தைந்து நாள் டைம் இருக்குது. சரி, ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை மட்டும்தான் பாக்கி. ஸோ இந்த மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் தலா எ எண்பத்தி ஏழாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. மொதல் மாடு எண்பத்தி ஏழு, இரண்டாவது மாடு எண்பத்தி ஏழாயிரம் விற்பனை விலை. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். ஜோடி மாடுகள் சுமார் ஒரு நாற்பது லிட்டர் கறவை திறன் ஒரு நாளைக்கு கொடுக்கும். ஒரு பண்ணையாளர்களுக்கு ஒரு வீட்டு தேவைக்கும் ரொம்பவும் பொருத்தமான மாடாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.